அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the review portal site. எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும் நம் பிரபஞ்சம் சூரியன்கள் மற்றும் கிரகங்கள் போன்ற பல ஒன்றோடொன்று தொடர்புடைய புள்ளிகளின் சிக்கலான அமைப்பாகும். அதேபோல நமது உடலும் ஒன்றையொன்று பிரதிபலிக்கும் மற்றும் வினைபுரியும் சக்கரங்கள் எனப்படும் உயிர் ஆற்றல் புள்ளிகளின் அல்லது உயிர் ஆற்றல் மையங்களின் வலையமைப்பாகும். சக்கரங்கள் என்பது பிரபஞ்ச உயிர் சக்தி பாயும் உடல்களில் உள்ள புள்ளிகள் ஆகும். அந்த புள்ளிகளுக்கு நிலையான உயிர் சக்தியை உட்செலுத்தாவிட்டால் உடல்கள் நாளடைவில் செயலற்றதாகிவிடும் மற்றும் சிதைந்துவிடும். இந்த சக்கரங்கள் மனிதனின் ஸ்தூல உடலில் இருக்கும் உறுப்புகள் அல்ல. இவை மனிதனின் சூட்சும உடலில் அமைந்திருக்கும் ஆற்றல் மையங்கள் ஆகும். இந்த சக்கரங்கள் பிரபஞ்ச உயிர் சக்திக்கான நுழைவாயில்களாகவும் ஆற்றல் மையங்களாகவும் மற்றும் வெளியேறும் புள்ளிகளாகவும் செயல்படுகின்றன. நமது சூட்சும உடலில் 100க்கும் மேற்பட்ட சக்கரங்கள் உள்ளன. பெரும்பாலான சக்கரங்கள் முதுகுத்தண்டுவடத்தில் அமைந்துள்ளன. அவற்றில் மிகவும் முக்கியமானவை 7 சக்கரங்கள் ஆகும். அவை: 1. மூலாதார சக்கரம், ரூட் சக்ரா. 2. சுவாதிஷ்டான சக்கரம், சேக்ரல் சக்ரா. 3. மணிப்பூரக சக்கரம், சோலார் பிளெக்சஸ் சக்ரா. 4. அநாகத சக்கரம், ஹார்ட் சக்ரா. 5. விஷுத்தி சக்கரம், த்ரோட் சக்ரா. 6. ஆக்ஞா சக்கரம், தேர்ட் ஐ சக்ரா. 7. சகஸ்ரார சக்கரம், கிரவுன் சக்ரா. இந்த 7 சக்கரங்களை பற்றி விரிவாக அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.